ஹாய் மக்களே, இன்றைக்கி முட்டை வறுவல் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாங்க. ரெண்டு முட்டை வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. பெப்பர் ஜீரக பவுட்ரு கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம், உப்பு தேவையான அளவு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் வடைச்சட்டி வச்சுக்கிட்டேங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க. இப்போ முட்டையை சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. அடுத்து பெப்பர் தூள் சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துக்கலாங்க. எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. முட்டையை நல்லா இந்த மாதிரி பரட்டி விட்டுக்கலாங்க. நல்லா ரெண்டு சைடு வேக விட்டுக்கலாம். முட்டை வேக வச்சதுனால சீக்கிரமாக ரெடி ஆயிருங்க. இந்த மாதிரி ரெண்டு சைடு நல்லா பரட்டி விட்டு எடுத்தாலே போதுங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க முட்டை வறுவல். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.